வணக்கம் டுபாக்கூர் இன்ஜினியர் சார். சார், ஏன் உங்களுக்கு டுபாக்கூர் இன்ஜினியர்னு பேர் வச்சுக்கிட்டீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? முதல்ல அதாவது வேற யாரும் முந்திக்கிற கூடாது எனக்கு பேர் வைக்கிறதுல அப்படின்னு நானே முந்திக்கிட்டு பேர் வச்சுக்கிட்டேன்.
நல்லா இருக்கேங்க சார். ம். ம்.
ஏன் வச்சேன் அப்படின்னு சொன்னா, நான் ஆக்சுவலா படிச்சுட்டு இன்ஜினியரா வரல, பழகிட்டு வந்திருக்கேன்.
ம். அப்படியா?
ஆமா, அதனாலதான் வந்து நான் டுபாக்கூர் இன்ஜினியர்னு எனக்கு நானே பேர் வச்சுக்கிட்டேன். இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருக்கேன். ரொம்ப லென்த்தா போகுது, சுருக்கிக்கிட்டேன்.
ஓ, ரொம்ப வினோதமா இருக்கீங்களே சார்.
வியக்க வைக்கிறது அதானே என்னுடைய வினோதம் தானே.
Okay sir.
நீங்க ஆல்ரெடி வேற பேட்டி வேற எடுத்திருக்கீங்க, செகண்ட் பேட்டிக்கு வேற வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
நீங்களே வியந்தது உங்க கண்ணுல தெரியுது.
உங்களை வந்து அதிகமா மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க சார். அதான் செகண்ட் டைம் நானே இன்டர்வியூ பண்ண வந்துட்டேன் சார்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா டுபாக்கூர் சார் வேணும் வேணும்னு மக்கள் ஆரவாரப்படுத்துறாங்க.
அவ்வளவு சத்தமாவா கேக்குறாங்க?
ஆமாங்க, நம்ம சேனலே அப்படிதானே.
இல்லையே, வாய்ப்பு இல்லையே. நல்லது, நீங்க சொன்னது ஒருவேளை நடந்தா என்ன என்னை விட சந்தோஷப்படுறாலும் வேற யாரும் இருக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார். நான் உங்களை வினோதமா இருக்கேங்கன்னு சொன்னேன், அப்படி என்ன வினோதமா பண்ணிருக்கீங்க?
கரெக்ட் தான்.
ம்.
வினோதமாண்டு நான் தான் சொன்னேன். வினோதங்கிறது வந்து நான் ஏன் சொன்னேன்னு சொன்னா, யாரும் பண்ணாதனால வித்தியாசங்கிறத வினோதம்னு சொன்னேன். இருந்தாலும் தப்பு இல்லை. என்னுடைய பில்டிங்ல நான் கட்டி ஆராய்ச்சி பண்ணதுல இப்ப மெயினா வந்து அதுலதான் அந்த வினோதம் எப்படி பூத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் இப்ப நீங்க கேட்கையில நான் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஓகே, அப்படிங்களா?
ஆமா, எல்லாத்துக்குமே என்னுடைய இதுக்கு வந்து என்னுடைய ஸ்டைல்ல பில்டிங் கட்டினாலோ, டிசைன் வந்து பில்டிங்ல எதுவும் பண்ணாலோ, மற்றபடி பைப் லைன்ஸ்ல வந்து வித்தியாசமான drainage line, drinking water line, இது சம்பந்தப்பட்ட இன்ஜினியர் தான் நான் மெயினா சொல்லிடுறேன்.
ம். ம். ஓ O, சுவாரஸ்யமா பதில் கொடுக்குறீங்களே sir.
ம் madam,
Interesting sir, interesting. Okay okay sir.
ரொம்ப சந்தோஷம் மேடம், கேட்க ரொம்ப நல்லா இருக்கு.
Sir, அப்படி என்ன பில்டிங்ல என்ன சுவாரஸ்யத்தை வச்சிருக்கீங்க? இப்ப ஏதோ ஏதோ சொன்னீங்க இல்லையா, ஏதோ ட்ரைனேஜ் டிஃப்ரெண்டா பண்ணிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் பில்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அஸ்திவாரம் முறையா பண்ணணும்.
ஆமா.
ஆமா, அங்கிருந்து பள்ளம் பறிக்கிறதெல்லாம் ஒழுங்கா பண்ணிடுறாங்க, அது தெளிவா வந்து பண்ணல.
ஓகே.
அதனாலயே மெயினா வந்து பில்லரு, பீமு, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கிராக் விடுது.
ஆ, புதுசா இருக்கே நீங்க சொல்றது.
இல்ல, இது வந்து பழசா உள்ளது, பழசுல நடைமுறையில உள்ளது.
ஓ.
கம்பியை வந்து வைக்கும் போது வச்சுட்டு நாங்க ஏர் பிடிச்சிட்டு புது கம்பியை வைக்கிறோம், ஏர் போகாத அளவுக்கு பண்ணிடுவோம், ஒன்றும் எந்த இடத்துலையும் வந்து இது துரு பிடிக்காது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிடுறாங்க.
ம். ஆமா, இது வந்து இன்ஜினியர் பொதுவா சொல்ற ஒரு பொதுவான ஒரு விஷயம்தான்.
அது இது ரொம்ப தவறான விஷயம். முதல்ல நீங்க எப்படினாலும் ஏற தடுக்க முடியாது ஒண்ணு.
ம். ஓகே.
ரெண்டாவது வந்து கம்பியை வந்து எப்படி புது கம்பியா இருந்தாலும் இரும்புங்கிறது இத்து போறதான்.
ஆமா, அது உண்மைதானே, மக்களுக்கு தெரிஞ்சதுதான்.
ஆமா, அது அது இருபது வருஷத்துல இத்து போச்சுன்னா அப்படியே அங்கங்க வந்து விறுவிடும், பள்ளம் பள்ளமா. நம்ம எப்படி இந்த பித்தக்கால் வெடிப்பு மாதிரி விடுதுல, விட்டுட்டு அப்படியே கீழே விழுக ஆரம்பிக்கும்.
ஆமா ஆமா.
இதுவே வந்து எல்லா டெக்னாலஜிலையும் வந்ததுதான்.
ம். ஆமா.
இதை நான் ஏன் இங்க சொல்றேன்னா, இதை எல்லாரும் பண்ணா நல்லது. ஒரு வகையான கெமிக்கல் பெயிண்ட் இருக்கு,
ம். ஓ, சரி.
அதை அடிச்சு நீங்க கீழே போட்டாலும் சரி, அதை வந்து பில்டிங்ல வச்சு கட்டினாலும் சரி, நூத்தி பதினோரு வருஷம் அதுக்கு கேரண்டி.
ம். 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 அந்த பெயிண்ட் வந்து எங்க அடிக்கணும்? ராடுல அடிக்கணுமா இல்ல ஃபுல்லா ஒர்க் முடிச்சிட்டு செவுத்துல அடிக்கணுமா?
செவத்துல எல்லாம் எதுலையும் தேவையில்லை, ஒன்லி ராடுல தான்.
ம்.
செவத்துல இந்த லீக்கேஜ் ப்ரூஃப் அது இதெல்லாம் வந்து தேவையே கிடையாது.
ஓ.
கம்பி தான் மெயின் அஸ்திவாரம் ஒரு பில்டிங்க்கு. அந்த கம்பிக்கு அந்த கெமிக்கல் கலந்ததை அடைச்சி வச்சுட்டோம்னா நம்ம வேலை செய்யறதை பார்ப்போம், பார்க்காம இருப்போம், போயிட்டு வருவோம், வந்து பார்ப்போம்.
ம். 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 ம்.
அதுக்கடையில வேலை செய்யறவங்க எப்படி பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கிறது நம்ம நம்ம ஐடியாலஜிக்கு அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏதோ பண்றேன்னு பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கம்பி ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த நான் சொன்ன அந்த நூத்தி பதினோரு வருஷம் கேரண்டியா இருக்கும்.
ஓகே. ம்.
இல்லைண்டா வாரண்டி கூட கிடையாது, நம்மளை வாரி விட்டு போயிடுவாங்க.
ஓகே. சரிங்க சார். இப்போ அந்த கம்பியில பெயிண்ட் அடிச்சோம் அப்படின்னா சிமெண்ட் ஒட்டுமா? அது என்னோட கேள்வி.
நிச்சயமாமா, அது என்ன சந்தேகம்?
ஏன்னா
அந்த அந்த பெயிண்ட் தயாரிக்கிறதே வந்து கம்பிக்கு அடிக்கிறதே சிமெண்ட்ல தான் தயாரிக்க போறோம்.
ம்.
ம் அதனால வந்து கம்பிக்கு எந்த இது இல்லை. அது வேற இல்லாம வந்து நம்ம எதை எதுக்கு எந்தெந்த அளவு உண்டு கரெக்டா வைக்கிறது இல்லை.
ம்.
கம்பியை கூட வச்சாலும் அது ஸ்ட்ராங்கு கிடையாது, கம்பியை குறைச்சி வச்சாலும் ஸ்ட்ராங்கு கிடையாது.
ம்.
இது நிறைய பேர் வந்து ஆர்டரபுளா இன்ஜினியரிங் படிச்சுட்டு கூட இதை வந்து இந்த தப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ,
அவங்களுக்குலாம் நான் கொஞ்சம் புரிய வைக்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா உங்களோட சேவை நாட்டுக்கு தேவை.
அது இல்லாம ட்ரைனேஜ் லைனு நானும் பார்க்குறேன் எல்லா இடத்துலையுமே போட்டிருக்க ட்ரைனேஜ் லைன்ல இருந்து பொத்துக்கிட்டு தண்ணி வந்து கொசு மேயுது இல்லையா, ஆல்ரெடி திறந்தே போட்டு வச்சிருக்காங்க.
ஆ. ம். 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 ஆமா.
இதுக்கு வந்து நான் பொதுவா பல கண்ட்ரிகளுக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
ம். ஓகே.
அவங்க இதையும் கொஞ்சம் காப்பி அடிச்சுட்டு வச்சுக்கலாம், காப்பி பேஸ்ட்டு வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா தனியா, ஆமா தனியா என்னுடைய ஸ்டைலுன்னு ஒன்று இருக்கு.
நல்லதுதான் சார். நல்ல விஷயங்களை மக்களே, சார் சொன்ன மாதிரி நல்ல விஷயங்களை எங்கிருந்து வேணாலும் நம்ம காப்பி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரியும், மகாத்மா காந்தி முதல் முறையா நம்ம இந்தியாவுல சட்டம்னா என்னன்னே தெரியாது, மக்கள் ரொம்ப அடிமைத்தனமா இருந்தாங்க. அந்த நேரத்துலதான் மகாத்மா காந்தி லண்டன்ல போயிட்டு சட்டத்தை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம இந்தியாவுல பிரயோகப்படுத்தினாரு. அதனாலதான் இப்ப சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாமே செலிப்ரேட் பண்ணி இப்ப ஜாலியா சுதந்திரமா இருக்கும். Super sir, super.
Thank you madam.
Okay sir, கண்டிப்பா.
அது இல்லாம இப்ப இந்த ட்ரைனேஜில் வந்து எனக்கு சொல், இப்ப அதுக்கு ஒரு எபிசோடு கண்டிப்பா நான் எடுக்கணும்.
ம்.
நான் அதை நான் இன்னொரு தடவை சொல்றேன். ஆமா, ட்ரைனேஜ் லைனு எங்கெங்க எப்படி போட்டா அதுக்கு நூத்தி பதினோரு வருஷம் தான்.
ட்ரைனேஜுக்குன்ட்டு. ம். ம்.
இந்த இடையில விட்டு கம்பியை விட்டு கிண்டுறது, இடையில உடைச்சிட்டு உடைச்சிட்டு போடுறது,
ம். அட்ரஸ் அக்க சார் கிட்ட நிறைய தோண்ட தோண்ட புதையெல்லாம் வருதுங்க.
இது இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நம்ம வந்து ட்ரைனேஜ் லைனை சொன்னோம்டா இதையெல்லாம் எப்படி நிறைவேற்ற போறோம்னு ஒருவேளை உயிரோட நம்மளே நூத்தி பதினோரு வருஷம் இருக்கமான்னு பாக்குறோம்.
கண்டிப்பா. இல்ல நம்மளோட வம்சாவளிக்கு தேவைப்படும்ல அந்த காலத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம இருந்தா நம்மளே நிறைவேற்றிடுவோம், இல்ல நம்ம ஜெனரேஷன்ல சொல்லி விட்டு போயிருவோம் கண்டிப்பா.
ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆமா, அது அந்த அந்த இது வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக்கா வந்து அங்கங்கே கர கரண்ட் அதனால தடைபடுறது, ட்ரைனேஜால தண்ணினால இது படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ரொம்ப சால்வ் ஆக வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
இந்த பில்டிங்லையும் இந்த நான் இன்ஜினியருங்கிறது பில்டிங்லையும் இந்த பைப் லைன்லையும் நல்லா படிச்சவன், ஆனா பாஸ் ஆகாதான்.
ஓகே. ம். ம். ம்.
ஓகே சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா.
மெயின்டிங்ல வச்சுக்கோங்க அதை.
டுபாக்கூர் இன்ஜினியர் சார், நீங்க நூத்தி பதினோரு வருடம் வந்துட்டு கேரண்டி கொடுக்குறீங்க. அது எனக்கு கேரண்டி மாதிரியே தெரியலையே, மக்களுக்கு போடுற நாம மாதிரி எல்லாம் தெரியுது.
கரெக்டு, நீங்க இப்ப சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னு கேட்டா,
சொல்லுங்க.
ஒருவேளை நடந்துட்டா, நடந்து அது அஸ்திவாரமா நடந்துட்டா நூத்தி பதினோரு வருஷம் கன்ஃபார்ம்.
ம் ம்
அது நான் நான் போடுற அஸ்திவாரம், அது நிலைச்சு நிக்கி.
ம்
ஒருவேளை நடக்காட்டா நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க பாருங்க, உங்க கேள்வியிலே பதில் வந்துருச்சு. அது நாம தான், அதுக்கு தான் அந்த வார்த்தை.
ஓ, மக்களே யோசிச்சு பாருங்க.
ம் அதுக்காக தான் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றேன்.
கண்டிப்பா சார்,
ஏன்னு கேட்டா இதை செயல்படுத்த விடுவாங்களாங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா, மக்கள் இனிமேல் அதை செயல்படுத்துவாங்க.
ம் ம் என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இப்போ பெரிய லெவலில், பெரிய பெரிய சிட்டியில் மல்டி லெவலில் சின்ன சின்ன இடமா இல்லாமல் பெருசாக கட்டி இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறது மாதிரி ஆங்கிளில் நான் போயிட்டேன்.
என்ன மக்களே ரெடியா? ஓ சரிங்க சார். டுபாக்கூர் இன்ஜினியர் சார், நீங்க சொன்ன திட்டமெல்லாம் நல்லா இருக்கு. அதை செயல்படுத்தினா நாடு இன்னும் வளர்ச்சி அடையும். ஆனா அந்த திட்டத்தை உங்ககிட்ட கொடுத்தா நீங்க அதை செயல்படுத்துவீங்களா, இல்ல வாயிலேயே வடை சுட்டுட்டு போயிட்டே இருப்பீங்களா?
இது வடையாவும் இருக்கலாம், அடையாவும் இருக்கலாம். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்கு நான் கரெக்டாக சொல்லிடுறேன். நான் சொல்றதுக்கு தடை இல்லாமல் கிடைச்சா அது வடை இல்லை. யாராவது தடை போட்டு நான் அப்படித்தான் பண்ணுவேன், இப்படித்தான் பண்ணுவேன், ஏன் போக்குல போவேன் அப்படின்னு நான் பண்ணா யாரையும் போய் நம்ம கேட்க முடியாது. என்னுடைய ஆலோசனையை தான் சொல்ல முடியும். இது எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. இது ஒருவேளை கரெக்டான சேனல்ல கரெக்டா போய் சேர்ந்து நம்மளை பண்ண சொல்லியாச்சுன்னு சொன்னா கண்டிப்பா இது சரித்திரம் தான், சாதனை தான், சந்தேகம் இல்லை. இல்லை நீங்க சொன்ன கேள்வியில பதில சொல்லிட்டீங்க, அது வாயால வடை தான். தடை இல்லைண்டா வடை இல்லை, இல்லை வாயால வடை.
மக்களை போட்டு குழப்புறீங்களே,
கொல குதர்க்கமா குழப்புனாலும் அதுல விளக்குறதுக்கு விஞ்ஞானம் இருக்கும். கவனிச்சு பாருங்க நீங்க, நான் சொல்ற ஒவ்வொரு பொய்யிலையும் ரெண்டு மூணு உண்மை இருக்கும், உண்மைக்குள்ள ரெண்டு மூணு பொய் இருக்கும். கவனிச்சு பாத்தீங்கன்னா.
அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமா,
ஓகே மக்களே, நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க, அவர் ஏதோ சொல்றாரு, உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்க இதுல பதிவிடலாம். டுபாக்கூர் இன்ஜினியர் சார், இது வரைக்கும் நீங்க பண்ண இன்ஜினியரிங் ஒர்க்ல சிறப்பா வியப்பா தெளிவான ஒர்க் என்னது, கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சொல்றேன். ஏன்டா வந்து நல்ல கேள்வி தான் இப்ப நீங்க கேட்டிருக்கிறது.
ம்
இது சம்பவம் எப்படின்டா, ஒரு நாலு வீடு பக்கத்துல பக்கத்துல, நான் சொல்றது ஒரு வில்லேஜில் நாலு வீடு வந்து தண்ணி வந்து செப்டிக் டேங்க் போட்டிருக்காங்க.
ம் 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 ஆ சரி.
செப்டிக் டேங்க் போட்டால் அது ஃபுல்லாகி வந்து எல்லா பக்கமும் தண்ணி வந்து ஓடுது, ரோட்ல ஓடுது. போறவங்க வர்றவங்களுக்கு அது ஒரு ஒரு அஸ்தமா தெரியுது, ரோட்ல ஓடுது.
ஓ, ரோட்ல ஓடுது. ஓகே. ம்.
நாலு வீடையும் கூப்பிட்டேன், நான் கூப்பிட்டேன் நாலு வீடையும்.
ஓ, நீங்க கூப்பிட்டீங்க, நீங்க கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணீங்க.
ஆமா ஆமா, ஒண்ணு இந்த தண்ணி போறதுக்கு வ- நீங்க வழி பண்ணுங்க, இல்ல நான் வழி பண்றேன், ஆக்குற செலவை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
சரி அப்படின்னா பரவாயில்ல, என் மேல கொஞ்சம் மதிப்பானவங்க, நான் நான் சொன்னா கேட்பாங்க.
ஓ சரி.
ஆமா, இதுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டாங்க.
ம்.
இது ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபான்னு கணக்கு பண்ணி கொடுங்க, மிச்சம் இருந்தா தர்றேன் அப்படின்னு.
ஒரு லட்சம்.
ஆமா, ஒரு லட்சம் கொடுங்க நாலு பேரும், நான் மிச்சம் இருந்தா உங்களுக்கு தர்றேன்.
ஓ, சுவாரஸ்யமா இருக்கு மக்களே.
ஆமா, தண்ணி வந்து எப்படி இருந்தாலும் அது வெளியே போகாத அளவுக்கு உங்களுக்கு செட் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒன்றரை சென்ட்ல வீடு கட்டியிருக்காங்க.
சரி. ம்.
நாலு வீட்டுக்குமே ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் இந்த மாதிரி இடம் இருக்கு பேலன்ஸ். புதுசா ஒரு கிணறு வந்து ஒன்று தோண்டி இந்த நாலு வீட்டு பைப்பையும் அதுக்குள்ள வந்து அதை எப்படின்னு கேட்டா ஃபுல்லா வந்து அதுல போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி செட் பண்ணேன்.
சரி சார், அப்படி ஜாயின் பண்ணும்போது ஸ்மெல் வராதா?
இருங்க, நாலு வீட்டு லைனே உள்ள செட் பண்றேன்.
ம்.
அதுல வந்து நம்ம அந்த பயோ ஃபேக்டரி பாக்டீரியா ஒன்று லேட்டஸ்ட் வெரிசன் வந்திருக்கு. அது வந்து சாப்பிட்டு இருந்த கழிவுகளை சாப்பிட்ட உடனே அதுல இருந்து ரிலீஸ் ஆகுற தண்ணி வந்து பியூர் ஆகி வரும்.
சரி. சரி. ம்.
அதாவது இது செடி கொடிகளுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அதை வந்து நம்ம எதுக்கும் வந்து குடிக்கிறதுக்கு எதுக்கும் பயன்படுத்த முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சாப்பிட்டதுக்கு போக அந்த பதினஞ்சு அடி இன்னும் ஒண்ணு அதே போல இன்னும் ஒண்ணு ஒண்ணு இதை இதை செட் பண்றேன்.
ம். ஓ, பக்கத்திலே.
ஆமா, நோண்டி அதுல கொண்டு போய் விட்டு அதுலயும் இதையே அந்த பாக்டீரியாவை விடுறேன்.
ஓ, சரிங்க. ம். ம்.
அது அது ஒரு அரை கிலோ ரெண்டாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும்.
ஓ, சரிங்க. ஆ.
அதுல இருந்து மூணாவதா ஒரு சின்ன தொட்டி எடுத்து அந்த தொட்டியில பூமி குடிச்சது போக தண்ணியை வந்து நாலு பேர் வீட்டுக்கும் செடிகளுக்கு பிரிச்சு விட்டேன்.
ம். ம்.
ஒரு தண்ணி யாருக்கும் எங்கேயும் போகல.
ம்.
நாலு பேர் வீட்டுக்கும் வந்து செடிகளுக்கும் கொடிகளுக்கும் வந்து தண்ணிக்கு தண்ணியாயிருச்சு, ஸ்மெல்லும் இல்லை.
ம். ம்.
அந்த பாக்டீரியாவுடைய பவர் அந்த மாதிரி.
ம்.
ரோட்டை பக்கம் தண்ணி இல்லை, அன்னையில இருந்து சுத்தமா இருக்கு. இன்ன இன்னைக்கு வரைக்கும் இந்த டுபாக்கூர் இன்ஜினியர் பேரை நீந்தாயா ஒரிஜினல் இன்ஜினியர், நீந்தாயா ஒரிஜினல் இன்ஜினியர் அடிச்சு அடிச்சு சொல்றாங்க.
ம்.
இருந்தாலும் நான் ஒத்துக்கல, நான் தான் டுபாக்கூர், நம்பு நம்புன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஓ, எக்ஸலன்ட் சார்.
ம்
உங்க ஆன்சர் வந்து உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல.
ம்
அந்த நாலு வீட்டை போய் பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா கூட்டு போறேன், நிச்சயமா கூட்டு போறேன்.
ஓகே சார், ஓகே. சரிங்க சார். டுபாக்கூர் இன்ஜினியர் சார், அந்த நாலு வீட்டுக்கு நல்லதை செஞ்சீங்கன்னு சொல்லிங்க இல்லையா, ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது பாராட்டு தெரிவிச்சுச்சா?
அரசாங்கமே முதல்ல கேள்விப்படலை. அது அதுக்கு அடுத்த தெருவை விட்டு அது தாண்டலை இன்னும். ஏன்டா அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே ஒரு குறுகுனை வந்து என்னடா அங்கே சண்டை இல்லைன்னு சுத்தி உள்ளவன் வீட்டு வாசல்ல இருந்து பூனை எட்டி பார்த்த மாதிரி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். இதையெல்லாம் வந்து நம்ம விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். டே நாலு வீட்டுக்கும் சண்டை வரலையாண்டு அந்த தெருவை விட்டு அந்த ரோட்டுக்கே இன்னும் போகல. ரோட்டை தாண்டி மாவட்டத்தை தாண்டி மாநிலம் தாண்டிலாம் இங்க வரணும்.
ஓ,
அவ்வளவு பிரச்சனை இருக்கு அதுல, இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு.
இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு.
இதுக்கெல்லாம் வந்து பொதுநலம் விரும்பிகள் உருவாகணும். பல பேரு நல்ல பண்புகள் உள்ளவங்க இதுல உருவாகணும். திங்க் பண்றதே எல்லாரும் நல்லா இருக்குன்னு திங்க் பண்ணா இது சாத்தியம். இன்னும் இதை வந்து அந்த நாலு வீடை தவிர பக்கத்துல ஒரு ரெண்டு வீடை தவிர யாருக்குமே தெரியாது.
அடாடா சார், வருத்தமே படாதீங்க. நம்ம சேனல் வழியா இனி எட்டு திக்கும் இண்டு இடுக்கு மூளை முடுக்கு சந்து பொந்து எல்லா இடத்துக்கும் ரீச் ஆயிடும் சார்.
ரீச்
இனி அரசாங்கம் வந்து எங்க சேனல் வழியா உங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும்.
பார்ப்போம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரிவிக்காட்டாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அதுக்குத்தான் பேரையே வச்சுக்கிட்டோம் டுபாக்கூர். சா அங்கிட்டு சொல்லாட்டா அங்கிட்டு பேரை அவர் தானே டுபாக்குரா சொல்லிட்டு போறான்னு சொல்லிட்டு போட்டுட்டு அசால்ட்டா போயிடுவோம். போய் ஒருவேளை வந்தாலும் செய்வோம். எதுக்கு இந்த எதுக்கு நம்ம அஞ்சுறது இல்லை.
அஞ்சா சிங்கம்.
அஞ்சா நெஞ்சன் அறிவுடை நம்பின்ட்டு அவன் சொன்னாரு, இவர் அஞ்சா சிங்கம்னு சொன்னாரு. நம்ம அஞ்சாத ரெண்டா வச்சுக்கிறோம் ஒரு பேரை.
டுபாக்கூர் இன்ஜினியர் சார், உங்களோட பேச்சுல ஒரு ஆதங்கமும் வலியும் தெரியுது. ஏன் உங்க திட்டத்தை கொண்டு போய் அரசாங்கத்துக்கிட்ட நேரடியா சொன்னீங்களா? அரசாங்கம் அதுக்கு ஏதாவது பதில் கொடுத்தாங்களா?
நான் போய் நேரா போய் சொல்ல முடியுமாண்டா, அதையும் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள ஒரு ஒரு நம்மளுடைய பொசிஷன், நம்மளுடைய அமைப்பு எந்த மாதிரிங்கிறத நம்ம போய் அங்கே பார்க்கணும்டா.
ம்
அதுக்கடையில சம்பந்தமே இல்லாம செயல் திட்டமே இல்லாம ஏன் திட்டம் இது ஏன் திட்டம் அதுன்னு சொல்லி ஃபைலை வச்சுக்கிட்டு நிறைய பேர் நிக்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சாலு உனக்கு தெரிஞ்சாலு அப்படி இப்படின்னு போட்டி போட்டு போய் அங்க வந்து மூவ் பண்றதுக்குள்ள நாளோட அஞ்சா நான் ஓட விரும்பல.
ம் ம்ஹும்.
நான் தனியா வந்து எப்படின்னாலும் நமக்குன்னு நேரம் வரும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். போய் நின்றாலும் அந்த நாளோட அஞ்சா போயிடும். சொல்றதை காது கொடுத்து கூட கேட்காதுன்னு சொல்லி இந்த காது கேட்காது அப்படிங்கிற மாதிரியே அப்படிம்பாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க ரெடி இல்லை. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம். நானும் ரவுடி நானும் ரவுடின்னு போய் வாலண்டரியா போய் ஏறணும்னு சொல்லி கேட்க கூட மாட்டாங்க. காலம் தன் கடமையை செய்யும் போது நாமும் நம்ம உரிமையை நிலைநாட்டுவோம்.
ம் டுபாக்கூர் இன்ஜினியர் சார், நீங்க சின்ன பில்டிங் எல்லாம் கட்ட மாட்டீங்களா? ஒரே அடியா பெரிய பில்டிங் ஐநூறு ஃப்ளோர்ல தான் கட்டுவீங்களா? இது நியாயமா? இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்க?
இல்லம்மா, பணத்துக்காக சின்ன சின்னதா கட்டி அது வந்து ஒரு இடம் வந்து ஆக்கியபீட்டில் விவசாய நிலம் அழியக்கூடிய ஒரு தருவாயில அது போய்கிட்டு இருக்கு சின்ன சின்ன பில்டிங்கா கட்டுறதுனால.
ஓகே.
அதனால சொன்னேனே தவிர மற்றபடி என்னுடைய ஆசை, எனக்கு வேண்டியவங்க என் நண்பர்கள் கேட்டால் அவங்களுக்காக ஃப்ரீயா அதுல லாபம் இல்லாம அவங்க காசை வச்சு அவங்களுக்கு கட்டி கொடுக்கறதுல குறியாத்தான் இருக்கேன்.
ஓ.
ஒரு ஒரு நாலு பில்டிங் சேரும்போது ஒரு இடத்துல இருந்து இப்போ வந்து நமக்கு இடம் மிச்சமாகுது. ஒரு பத்து அடுக்கு ஃப்ளோரா இருந்தா உள்நோக்கம் எதுவும் கிடையாது.
ம்
நான் வந்து பெரிய அப்பா டக்கரு பெரிய லெவலுக்கு தான் பண்ணுவேன், பந்தா பண்ணிட்டு பேசுற நோக்கம் இல்லை அது.
ம் ஆ
சில விவசாய நிலங்கள், சில இன்னும் வந்து ப பல சம்பந்தம் இல்லாத ஒரு நல்ல பூங்காக்கள் போன்ற நிலங்கள் அழிக்கப்படுது இந்த சின்ன சின்ன பில்டிங்கால்.
ம்.
அதனால ஒன்றும் சேர்ந்து கட்டும் போது ஒரு விழா மாதிரி கட்டும் போது மிச்சமாகுதுங்கிற ஒரு குறிக்கோள்ல தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க. டுபாக்கர் இன்ஜினியர் சார், நீங்க நாட்டுக்காக என்ன சிறப்பான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தலாம்னு இருக்கீங்க?
கழிவு நீரையும் ஒரு நன்னீரையும் அவுட்புட்டு, அதாவது கழிவுநீர் கழிவு நீர் வீட்டுல இருந்து தெளிவா வந்து எங்கேயும் தேங்காம கொசு எதுவும் அண்டாம அது போறதுக்கு உண்டான பைப் லைனிங்.
ம்
அதே போல வீட்டுக்கு இன்புட் வந்து நம்ம குடிநீர் எப்படி போறது, இந்த பைப் லைன் வந்து என்னுடைய பங்களிப்பு வந்து இருந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இதை கவர்மெண்ட் ஏத்துக்கிறோமா ஏத்துக்கிறாதா அப்படிங்கிறது தெரியல.
ம்
மெயினா என் ஃபோக்கஸ் வந்து இந்த இந்த பைப் லைன்ல தான் இருக்கு. கழிவு நீர், குடிநீர். இது ஒரு தடவை வச்சாச்சுன்னா நான் சொன்னதை முன்னால நூத்தி பதினோரு வருஷம், அதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரின்னு அப்பவே சொல்லிட்டேன், கேரண்டி.
கண்டிப்பா.
இடையில நோண்ட வேண்டியதில்லை. எல்லாத்துக்குமே அந்த பைப்லயே லைன்லயே ஆப்ஷனும் கொடுத்து வச்சிருப்போம். தனியா வந்து கரண்ட் கேபிள் போறதுக்கு, டெலிஃபோன் லைன் போறதுக்கு, இன்னும் வந்து என்னென்ன லைன் இருக்கு அதுக்கு பாட் பாட்டா மழை நீர் போய் ஒதுங்கி வந்து பூமியில இறங்குறதுக்கு எல்லாமே அந்த ஒரு குழாய அம்சத்தை டச் பண்ணியே அனைத்தும் எல்லாமே சரியா போகும் அதுல.
ம்.
அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு அமைக்கிறது குழாயில தான் மெயினா வந்து என்னுடைய கான்செப்ட் இருக்கு. கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது பண்ணணும் இந்த இன்ஜினியருங்கிற முறையில.
நல்லது சார். டுபாக்கூர் இன்ஜினியர் சார், நீங்க சொன்ன திட்டமெல்லாம் வெளிநாட்டுல செயல்பாட்டுல இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல மக்கள் நெருக்கடி ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க சொல்ற திட்டம் செயல்படுத்த முடியுமா?
நான் முன்னாலேயே சொல்லிட்டேன், இது காப்பி பேஸ்ட் தாண்டு. நீங்க நினைக்கிற மாதிரி வெளிநாட்டுல எல்லாம் சிங்கிள் பைப் லைன்ல வந்து அவங்க கட்டமைக்கல. நம்ம மக்கள் தொகையினுடைய கணக்கை வச்சு நம்ம நம்ம நாட்டில் எப்படி வந்து இதை வந்து ஒருங்கிணைந்த ஒரே பைப் லைன்ல மல்டி ஆங்கிள் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத காப்பி பேஸ்ட் தான். அங்கே உள்ளதையும் நம்ம உள்ள ஒயர் கனெக்ஷன் டிஃப்ரெண்ட்டு, அங்கே வேற வித்தியாசமானது. எல் நம்ம நாட்டுக்கு தோதா மாதிரி அதை வடிவமைச்சிருக்கேன். அதை ஒரு நாள் அனிமேஷன்ல நான் பண்ணி காட்டுவேன். நிச்சயமா நான் ஒரு ஒரு வீடியோ வரோம், அப்போ பார்த்துக்கங்க. இன்னொன்று சொன்னீங்க, இதுல வந்து முன்னால் ஆல்ரெடி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்களே திட்டத்தை அப்படி இப்படின்னு ஒன்று சொன்னீங்க.
ம்.
திட்டம் பண்ணது வந்து கடைசி வரைக்கும் யார் பண்ணாலும் பண்ணட்டும், பண்ணி அதை நல்லபடியா இப்போ இப்போ நான் சொல்றது கூட அவங்களே பண்ணாலும் தெரிஞ்சு பண்ணாலும் நல்லதுதான், சந்தோஷம் தான். பழசாக பழசாக எங்கெல்லாம் பழசாகிக்கிட்டு வருதோ அங்கெல்லாம் நம்ம திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு வந்தாவே அந்த பண்ற இடம்லாம் நூத்தி பதினோரு வருஷம் நூத்தி பதினோரு வருஷம் எங்கெல்லாம் புதுசா ஆரம்பிக்கிறோமோ இதை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ம்.
இல்லைண்டா நம்ம அங்கங்கே பாக்குறோம், பைப்புக்கு தோன்றாங்க, அதை எடுத்து மூடிட்டு போயிடுறாங்க. பின்னாலேயே வர்றாங்க, கேபிளுக்கு நோண்டுறாங்க, அதை எடுத்து மூடிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பின்னாலேயே வர்றாங்க, டெலிஃபோன் லைனுக்கு வர்றாங்க, அதை எடுத்து மூடிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாலேயே வர்றாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து பொதுவாகவே நடந்துகிட்டு இருக்காது. கட்டமைப்பு அந்த மாதிரி அது யாரையும் நம்ம குறை சொல்லப்பட முடிய முடியாது. அதுல ஃபால்ட் வந்தா பார்த்தாகணும், இல்லைன்னா அவங்களுக்கு கோவம் வரும். உங்களுக்கு இப்போ சாக்கடை நீர் ஒழுங்கா போலன்னா உங்களுக்கு பார்த்தாகணும், உங்களுக்கு கோவம் வரும்.
கண்டிப்பா. ஆமா சார்.
எல்லாருக்கும் இப்படி இருக்கிறதுனால அதை பண்ணித்தான் ஆகணும். ஆனால் இந்த கட்டமைப்பு வந்தால் இந்த யாருக்கு நோக மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் வராது. கரண்ட்ல இருந்து, குடிநீர்ல இருந்து, கழிவு நீர்ல இருந்து, நம்ம இன்டர்நெட் லைன்ல இருந்து எல்லாமே ஹைப்பட் முறையில போயிடும்.
ஓகே சார், அந்த கட்டமைப்பை பத்தி சுருக்கமா ஒன்னு ரெண்டு லைன்ல சொல்லுங்க சார் மக்களுக்கு.
கண்டிப்பா அது சொல்லலாம். ஏன்னா அது விரிவான ஒரு விளக்கம் கொடுக்கணும். இருந்தாலும் ரெண்டு வழியில சொல்றேன்.
ம்.
ஒரே லைன் தான். மெயின் ரோட்டுக்கு பத்து அடியில பைப்பு, சின்ன இதுகளுக்கு வந்து நாலு அடியில பைப் லைனு. அதுல அங்கங்கே வந்து நம்ம உள்ள இறங்குறது மாதிரி படியோட உள்ள செட்டிங்கு. சைடில் எல்லாத்துக்கும் மழை நீருக்கு ஒரு பைப்பு இருக்கும், குடிநீர் போறதுக்கு அதுலேயே அட்டாச்சு சைடில் ஒரு பைப் இருக்கும். எதோட எதுவும் டச் இருக்காது. மழை நீரை பூமிக்கு அனுப்புற இடத்துல அனுப்புறது மாதிரி நம்ம அதே போல வந்து கழிவு நீர் மட்டும் பெரிய பைப்ல ஓடிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்டா அவ்வளவு பெரிய ஜனத்தொகை உள்ள ஊர் முன்னால சென்னை மட்டுமா இருந்துச்சு, இப்ப நாலஞ்சு நகரம் உருவாயிருச்சு தமிழ்நாட்டுல. இங்கெல்லாம் இந்த கட்டமைப்பு கண்டிப்பா தேவை. போய் சேர்ற இடத்துல நேரா க கலக்காம அதை சுத்திகரிப்பு பண்ணி அந்த தண்ணியை விவசாயத்துக்கு அனுப்பி அதன் மூலமா வந்து அதை அதை ஒரு வழி ஒரு வழி பண்ணலாம், அவ்வளவுதான்.
அதெல்லாம் சரிங்க டுபாக்கூர் இன்ஜினியர் சார். இப்போ நீங்க எங்க சேனலுக்கு பேட்டி கொடுத்த நோக்கமும் எண்ணமும் என்னங்க சார்? கொஞ்சம் சொல்லுங்க சார். மக்கள் ஏன்னா நேரடியா நம்மளோட சேனல்ல இருந்து பாத்துட்டு இருக்காங்க. நீங்க ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. They are வாட்சிங் யூ.
ஆனா கேள்வி கேட்பாங்க, ஆனா இந்த அளவுக்கு வளைச்சு வளைச்சு கேட்கறீங்கன்னா நீங்க பயங்கரமான ஆளா இருப்பிய போல.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல சொல்றேன். நமக்குள்ள கிடந்துகிட்டே இருந்தா நம்ம அழிஞ்ச உடனே நம்மளோட அது அழிஞ்சு போயிடும்.
ம்
நம்மளை எரிச்சாலோ புதைச்சாலோ அது நான் ஒரு லெவலுக்கு மேல பார்த்தேன்.
ம்
இதை என்னைக்குதான் நாலு சோகத்துக்குள்ள இருந்து பேசுறது, கொஞ்சம் ஒரு சின்ன மீடியா பக்கம் கொண்டு போவோம்.
ம் ம் ம்
நம்ம பண்ணாட்டாலும் யாரு பண்றான்னு பார்ப்போம்.
ம்
நம்மளை பண்ண முடிஞ்சு கூப்பிட்டு பண்ண சொன்னா நம்ம பண்ணுவோம், இல்ல யாராவது பண்ணட்டும், நம்ம பாட்டில் அதை அனிமேஷன்ல சொல்றதை சொல்லிட்டு போவோம்.
ம் ம்
அவங்க யார் பண்ணா என்ன, நம்ம பண்ணா என்ன, இன்னொரு மக்கள் பண்ணா என்ன, யார் பண்ணாலும் நல்லதை பண்ணா நமக்கு நல்லது தானே.
கண்டிப்பா.
அதனாலதான் வந்து இதை கொண்டு வந்தது. இல்லைன்னா சொல்ல முடியாது. திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல போயிட்டேங்கிறான், திடீர்னு அதுல போயிட்டேங்கிறான், திடீர்னு இதுல போயிட்டேங்கிறான், திடீர்னு பைக்ல போகும்போது மூளைச்சாவுங்கிறாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் சம்பவம் நடக்குது. இந்த தகவலை நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம மனசு கொஞ்சம் ஃப்ரீயாயிருது. நம்ம பண்ணாட்டாலும் யாரோ பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஓகே, ஆமா, என்ன இருந்தாலும் வந்து நான் நாட்டு மேல ரொம்ப அக்கறை உள்ள அல்ல, அதனால இது கரெக்டா வந்து நான் பண்ணாட்டாலும் யாராவது ஒரு ஆள் பண்ணா, நான் இருந்தாலோ, நான் இருந்தா என் மனசு சாந்தி அடையும், நான் இறந்தா என் ஆத்மா சாந்தி அடையும்.
ம் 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 ம்
அதனால இதை சொல்ல வேண்டியதை சொல்லணுங்கிறது மனசு உறுத்திக்கு இருந்துச்சு, சொல்லியாச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. புதிய தகவலை நம்ம சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க சார். டுபாக்கூர் இன்ஜினியர் சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு சிறப்பா முகமலர்ச்சியோட பேட்டி கொடுத்தீங்க, மிக்க நன்றி. உங்களை உங்களோட கருத்துக்களை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இனிமேலும் பார்க்க போறாங்க. எனிவே எங்க சேனல் சார்பா உங்களுக்கு மிக்க நன்றி சார். அடுத்தடுத்து பேட்டிகள் எங்களுக்கு மட்டுமே, எங்கள் சேனலுக்கு மட்டுமே நீங்க தரணும் சார்.
நன்றிம்மா, ரொம்ப வணக்கம். நீங்க நல்லபடியா, நீங்க நல்லா அழகா பொறுமையா கேட்டீங்க, அதுக்காக வாழ்த்துக்கள். நீங்கள் மேன்மேல் வரணும். உங்களுக்கும் உங்க சேனல் சார்பாக எல்லாருக்குமே நானும் வணக்கத்தை தெரிவித்து சொல்லிக்கிறேன் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.